ஒரு சக டாக்டரை வந்து ஒரு டாக்டராக ஒரு அண்ணாவா வந்து விளவு கூடாத பேரை கிடைக்கலுமா அவ்வளோ எல்லாம் கெடுத்து பார்த்து சரி வேற வேறே சொன்ன நான் வந்து விவச்சார விருதி நடத்தலாம் அப்படி இப்படி இல்லாம இந்த காசுக்கு விவேச்சார விருதி நடத்தப்ப வந்து சாகும் வரையும் உண்ணா விரதம் பண்ண சொல்லி இப்போ என்ன வந்து ஒரு கல்லன் கள்ளன் சைக்கோ சிந்தூரன் அடுத்த போராளி என்று வார ஒரு ஆசையில் வந்திருக்கார் போல் சிந்துஜாக்கும் அந்த பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டிய நீதியில் வந்து வெவ்வேறு பக்கங்களில் போய்கொண்டிருக்கு அப்போ மன்னர் மக்கள் ஒரு பொதுவான வேண்டுகோள் அந்த பதாகிய மெல்லமாக்கால் அட்டி வலியை சுத்தி ஹங்க ஸ்ட்ரைக் அண்டு வந்து டி ஷேர்ட்டையும் பச்சை கலர் ரணில்ண்ட டீஷர்ட்டையும் ஷர்ட்டையும் போட்டுக்கொண்டு வந்து பவுடர் கொஞ்சம் மாடிச்சு அண்ணாவை பத்திரமா மன்னர்லேருந்து வெளியால் விட்டு விடுவோம் ஒரு பிள்ளைண்ட உயிரோட விளையாடி நடந்த இடத்துல இப்படியான வந்து அரசியல் செய்வது எனக்கு விருப்பம் ரெண்டு குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா உங்களுக்கு எல்லோருக்கும் என்ன தெரியுமா நினைக்கிறேன் என்னடா நான் இப்போ தான் பார்த்தேனான் டாக்டர் செந்தூரன் வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் தானே ஒரு பதாகை உண்டை பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்து சாகும் வரையும் உம்னா விரதம்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி இப்போ தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது பார்த்துனான் நான் என்ன கவலை என்னென்றால் இப்போ என்ன வந்து ஒரு கள்ளன் பொம்பளக்கல்லன் சைக்கோ என்று சொல்லி இந்த போராட்டத்தில் வந்து என்ன மேக்சிமம் என்ன செய்யலுமோ ஒருத்தர் ஒரு ஒரு சக டாக்டரை வந்து ஒரு டாக்டராக ஒரு அண்ணாவாக வந்து விளவு கூடாத பேரை கிடைக்கையிலுமோ அவ்வளோ எல்லாம் கெடுத்து பார்த்து சரிவரையிலேண்ட உடனே இப்போ சிந்துஜாவுக்கு எதிரான ஆதரவான போராட்டம் என்று சொல்லி தான் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போகிறேன்னு சொல்லி அண்ணர் செந்தூரன் அவர்கள் அங்கே வந்து நிற்கிறார நினைக்கிறேன் இவரே சொன்னவர் நான் வந்து விவச்சார விடுதி நடத்தலாம் அப்படி இப்படி இல்லாமல் இந்த காசுக்கு விவச்சார விருதி நடத்த போகிறாரான்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இப்போ திருப்பி அங்கே வந்து நிற்கிறது என்ன மாதிரின்னு சொன்னால் தான் ஒருக்க அரெஸ்ட் பண்ணப்பட்டால் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் போய் வந்து நிற்கலாம் தானே ஜெயிலுக்கு இல்லைன்னு சொல்லி திட்டமிட்ட ரீதியில் போலீஸோடையும் கதைச்சிருப்பினு மன்னிக்கிறன் ஒரு அப்படிச்சு அடைக்கிற மாதிரி அப்படி பிளானில் போட்டு சிந்தூரன் அடுத்த கூராளி என்று வார ஒரு ஆசையில் வந்திருக்கார் போல்டாக்கு மன்னார் மக்களுக்கு ஒரு அவ அன்பான வேண்டுகோள் என்றால் இப்போ மன்னார் வந்து வைத்தியசாலை வந்து இப்போ ஒரு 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 இக்கட்டான நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாகப்பட்டது உங்களுக்கு வடிவாகவே தெரியும் அதனால் இப்போ இவர் திருப்பியும் வந்து மன்னாரில் குலப்படி செய்கிறதால எனக்கு பாதிப்பு வரலாம் என்னுடைய வழக்குகளுக்கு வந்து பாதிப்பு வரலாம் நான் இவரை தூண்டி விட்டுருக்கிறேன் சொல்லலாம் சில பேர் சில பேர் என்ன கடிச்சு காட்டிங்கன்னா நீயா சிந்துடனை அனுப்பி நீ என்று சொல்லி இப்போ அதில் எனக்கு சரியான மெனக்கவலையாக இருக்குது ரெண்டாவது இந்த சிந்துஜாக்கும் அந்த பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டிய நீதியில் வந்து வெவ்வேறு பக்கங்களில் போய்கொண்டிருக்கு ஆளாளுக்கு வந்து என்ன டூ மெனி இன்க்ரீடியன்ட்ஸ் வில் ரொயின் சூப்னு சொல்லுவாங்க அதாவது வந்து தேவையில்லாத இன்க்ரீடியன்ஸ் வந்து சூப்பை வந்து ஸ்பாயில் பண்ணி போயிடும் இப்போ மன்னார் மக்களோட ஒரு பொதுவான வேண்டுகோள் அந்த பதாகிய மெல்ல அட்டி வடிவை சுற்றி அவரோட காருக்கில் வச்சுட்டு அண்ணா குறு தண்ணி எல்லாம் வேண்டி கொடுத்து பவுடர் கொஞ்சம் அடித்து அண்ணாவை பத்திரமா மன்னாரில் இருந்து வெளியால் விட்டு விடுங்கோ மன்னார் என்னது வீடு அங்கே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கொள்வேன் இதயமே அங்கே தான் இருக்கு மேல தான் அந்த பிள்ளையோட விஷயம் சம்மந்தமானது வந்து இப்போ கோர்ட்ஸுக்கு போயிட்டுது அப்போ நாங்கள் இதில் நீதி கேட்டு போராடுற அளவுக்கு யோசனை ஒன்றும் இல்லை இப்படி ஒரு நாள் ஹங்கா ஸ்ட்ரைக் கண்டு வந்து அந்த பச்சை கலர் ரணில்கிட்ட போட்டு போட்டுக்கொண்டு வந்து ரணிலை ரீப்ரசென்ட் பண்ணுற மாதிரியெல்லாம் கதையெல்லாம் வந்திருக்கு சஜித்ன்றாங்க ரணிலன்றாங்க அரசியல் செய்கிறாக்கள் வந்து நான் நினைக்கல ஒரு பிள்ளைன்ற உயிரோட விளையாடி நடந்த இடத்துல இப்படியா நாங்கள் வந்து அரசியல் செய்யறது எனக்கு விருப்பம் இல்லை நான் அரசியல் செய்யக்கூடாண்டதால தான் தெளிவாக அந்த லோயஸை சூஸ் பண்ணுறது யார் எல்லாமே சொல்லியிருக்கிறேன் அவையோட ஃபேமிலிக்கு அது அவையோட விஷ்ப என்ன ஒரு நாள் நீதிமன்றம் வந்து கணன் நீதிபதி அவர்கள் என்ன கூப்பிட்டு இது சம்பந்தமாக ஸ்டேட்மெண்ட் தர சொன்னால் நீதிமன்றத்தில் போய் நான் இதை கொடுப்பனே ஒழிய மற்றபடி நீதிமன்றத்தை அவமதிக்கிற எந்த செயற்பாட்டுக்கும் என்னால் அனுமதிக்க இல்லாது என்னது வழக்கு நிலுவையிலும் இருப்பதாலையும் மற்றது வெண்ணார் வைத்தியசாலையில் பிரச்சனை போய் கொண்டிருக்கிறாலும் இப்படியான புல்லுரிவிகள் செந்தூரன் மாதிரியான ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது என்னத்தோட காயப்பொடைக்க அதோடு சேர்ந்து இன்னும் இலி காய மாமண்டு வாங்க அந்த மாதிரியான அந்த பு அந்த புழுக்கைகளை தயவு செய்து வைத்தியசால வளாகத்தில் இருந்து அப்புறப்படுத்து மாதிரி என்னுடைய அன்பு சகோதரங்களுக்கு ஆரவாரம் இல்லாமல் இவரை மில்லமா அனுப்பி வைத்தியசாலையில் ஒரு இக்கட்டான நிலைமைக்கு ஏற்படுத்தி திருப்பி என்னையும் மறுபடியும் ஜெயிலுக்கு போக பண்ண வேண்டாம்னு சொல்லி வைத்தியசாலை இதில் வந்து என்னென்னு சொன்னால் கனவெருதுல இன்வால்வ் ஆயிடுணம் இந்த பிரச்சனைக்கு அதனால தயவு செய்து இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் எல்லாத்தையுமே நிப்பாட்டு மாறும் அப்படி வற்புறுத்தி இவர் நிப்பாட்டு செய்தால் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்டை போட்டு இவரை பத்திரமா அவரை கூட்டி கொண்டு போய் மன்னருக்கு அங்கால விட்டுட்டு வர மாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் இது என்ன பிரச்சனை சொன்னாலும் இதை வந்து தேவையில்லா பிரச்சனைகள் வேற திரிவுபடுத்தி இது செந்தூரன் தூக்கு போட்டுட்டாராம் செந்தூரன் வந்து சாப்பிடாம இருந்துட்டாராம் என்று சொல்லி அப்படி பிரச்சனையில் வந்து கடைசியாக இருந்தால் சிந்துஜா என்ற எந்த பேர் கூட இதில் அடிபடுறதை நான் விரும்ப அது சிந்துஜாக்கான போராட்டம் அது மன்னார் மக்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள் இந்த அறப்படிச்ச எழுப்புழுக்கைகளை தயவு செய்து வெளியில் விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நாங்கள் மீண்டும் டூ மெனி லுக்ஸ் ஓகே தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் திருப்ப முனைவன் அப்பா சந்திக்க வந்த நான் சந்திச்சு நான் நல்ல சந்தோஷமா இருந்தது பார்க்கவே ஆசையாக இருந்தது ஐ மீன் ஹெவன் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன் இது எங்கே நிற்கிறான்னு கெஸ் பண்ணலாம் நீங்கள் கெஸ் பண்ணலாம் அப்பா பார்த்து தான் சந்தோஷமாக இருந்தது அப்பாண்டு நான் நினைக்கிறது அர்ஜுனாத இருந்து சேரமாட்டேன் தான் ஐ இம் ஒரு சின்ன எனர்ஜி ஒன்று வந்திருக்கு ஸோ ஐ பில் லீவிங் தேங்க்யூ ஸோ மச் மூணு சந்திப்போம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா உங்கள் அன்பு தம்பி